Hey guys, welcome back to our channel. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வெயிட், இந்த வீடியோ நாளைக்கு தான்டா போடணும், இன்னைக்கு ஏன்டா போடுறேன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி smackdown நடந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த வாரத்துக்கான smackdown பார்த்தீங்கன்னா ரா கூடவே சேர்ந்து டேப்பிங் பண்ணிட்டாங்க. எனக்கு அன்னைக்கே வீடியோவும் கிடச்சிது, ஸ்பாய்லரும் கிடச்சிது. நான் அன்னைக்கே ரிவ்யூ பண்ணலாம்னு நினச்சேன். சரி வேணாம், நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். ஆக்சுவலி நம்ம சேனலில் இன்னைக்கு smackdown ரிவ்யூ தான் வந்திருக்கணும். சரி நம்ம இன்னைக்கு ரிவ்யூவாகவே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த smackdown ரிவ்யூ போடுறேன். ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு அப்டேட்டும் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் மந்த் எண்ட் கிறிஸ்மஸ் வரதுனால wwe வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் நைன்டீன் நடக்க போற ரா கூட சேர்ந்து ஸ்மாக்டவுனையும் டேப்பிங் பண்ணலாம்னு இருக்காங்க போல. ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அன்னைக்கும் நமக்கு எல்லா ஸ்பாய்லர்ஸும் தெரியதான் போகுது. உங்களில் யாருக்காவது ஸ்பாய்லர் வேணாம், நான் நாளைக்கே smackdown பாத்துக்கணும்னாலும் நீங்க தாராளமா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லடா நான் ஸ்பாய்லரே பாத்துக்கிறேன்னு சொல்றவங்க இந்த வீடியோல கண்டினியூ பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்னைக்கு smackdown ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனோன்னு பாத்தீங்கன்னா என்ன மேட்ச் அனௌன்ஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, ரூசே விசஸ் ஜே யூசோ. ஸோ இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரிலாம் காமிக்கல, ஒரு டென் மினிட்ஸ் தான் நடக்கிற மாதிரி wwe set பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல ஆப்வியஸ்லி உங்களுக்கு யார் ஜெயிப்பான்னு தெரியும். நீங்க மேபி ஸ்பாய்லர் பார்த்துருந்தீங்கன்னா, அப்படி உங்களுக்கு நீங்க ஸ்பாய்லர் பார்க்கலனாலும் உங்களுக்கு தெரியும் யார் ஜெயிக்க போறான்னு. ஜே யூசோ தான் ஜெயிக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கந்தர் விசஸ் ஜே யூசோக்கான மேட்ச் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். வெசல்மேனியாக்கான ரீமேட்சா தான் இருக்கும். அப்படி மட்டும் wwe நீங்க மேட்ச் புக் பண்ணீங்க, ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா கொந்தளிச்சிருவாங்க. அதை மட்டும் பண்ணாதீங்கன்னா டே. நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் காட்டுறாங்க பாத்தீங்கன்னா, உமன்ஸ் யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன் இருக்காங்க இல்லையா, செல்சி கிரீன். ஸோ அவங்க வந்து ரொம்ப நாளா வந்து smackdown ஜென்ரல் மேனேஜர் கிட்ட நான் சாம்பியன்ஷிப் திருப்பி ஜெயிச்சதுக்காக எனக்கு செலிப்ரேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அவரு டிக்ளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ ஒரு வழியா இந்த ஸ்மாக் டவுன்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கான செலிப்ரேஷன் வந்து ஜென்ரல் மேனேஜர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களும் ரிங்குக்கு வராங்க, வந்து அவங்க சாம்பியன்ஷிப் எப்படி ஜெயிச்சாங்க, நான் தான் கிரேட்டஸ்ட் யூஎஸ் சாம்பியன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஸோ அவங்க அப்படியே பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம wwe உமன் சாம்பியன் இருக்காங்கல்ல, ஜேட் கார்கில், ஸோ அவங்க வந்து இன்டரப்ட் பண்றாங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு ஆப்வியஸ்லி தெரியும், அவங்க ரெண்டு பேருக்கு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் கொடுக்கும்போதே ஸோ கண்டிப்பா இவங்க வந்து இவங்களை அட்டாக் பண்ண போறாங்கன்னு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டாங்க. அட்டாக் பண்ணி அந்த செக்மெண்ட் அங்கேயே முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான குவார்டர் ஃபைனல்ஸ்க்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பாய்லர்ஸ் வந்துச்சு. ஸ்டார்டிங்ல சேமஸ்க்கு வந்து ஷோல்டர் இன்ஜுரின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க wwe. Johncena கூட வந்து சிக்ஸ் மேன் டாக் டீம் ஆடிந்தார் இல்லையா, ஸோ அந்த மேட்ச் அப்போ அவருக்கு வந்து அடிபட்டுருச்சு. ஸோ அவரால் இந்த டோர்னமெண்ட்ல கண்டினியூ பண்ண முடியாதுன்னு wwe announce பண்ணியிருந்தாங்க. நான் என்ன நினைச்சேன்னா கண்டிப்பா ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனன்ட் தான் கொடுப்பாங்க, மொக்க பண்ண மாட்டாங்க, சர்ப்ரைசிங்கா ஒரு பெரிய நேம் தான் ரிட்டர்ன் ஆக போறாருன்னு பார்த்தா, ஸோ அந்த ரூமர்ஸ் வந்து கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா மிஸ் தான் வந்து சேமஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் தான் கிடைச்சது. நான் ஃபர்ஸ்ட் அதை நம்பல, கே wwe வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க, கண்டிப்பா வேற யாராவது ரிட்டர்ன் பண்ணி வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கான செட்டப் எப்படி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ் வந்து பேக் ஸ்டேஜ்ல பேசுறாரு ஜிஎம் கிட்ட, என்ன வந்து நீங்க ரீப்ளேஸ்மெண்டா அனௌன்ஸ் பண்ணுங்க ஷேமஸ்க்கு பதிலா, நானும் Johncena கூட நிறைய ரைவல்ரி பண்ணியிருக்கேன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு போல. ஸோ உடனே பாத்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்ல ஆர்ட்ரூத்தும் வந்து அப்பியரன்ஸ் ஆயிருக்காரு. ஸோ அது ஃபன்னியா மூவ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு ஷோ பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு அவர் காமெடி பண்ணியிருக்காருன்னு. ஸோ இந்த மேட்சும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்ஐ நைட் வராரு உள்ள, மிஸ்ஸும் ஆப்வியஸ்லி உள்ள வராரு. ஸோ நான் பார்த்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் தான் பயங்கரமாக டாமினேட் பண்ணாரு மிஸ்ஸை. ஸோ நமக்கு நான் ஷோ பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு வந்து மிஸ்ஸும் ஃபைட் பண்ணாருன்னு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதையும் உங்களுக்கு ஆப்வியஸ்லி நீங்கள் கெஸ் பண்ணிருக்கலாம், இந்த மேட்ச்ல வந்து எல்ஏ நைட் தான் ஜெயிப்பாருன்னு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறாரு. ஸோ அதோட அந்த மேட்ச் அங்கே முடியுது. இதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ் தான். நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கபுக்கி வாரியர்ஸ் டீம் இருக்காங்களே, ஐ மீன் ஆஸ்கா டீம், அவங்க வந்து பேக் ஸ்டேஜ்ல பேசிக்கிறாங்க, நம்ம டீம்ல வந்து யார் ஃபைட் பண்ண போறா அட்வான்டேஜ் மேட்ச்ல, யாராவது ஸ்ட்ராங்கா அனுப்பணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும் போது ஆஸ்கா விளையாட சஜஷன் பண்றாங்க. ஸோ ஆஸ்காவும் அக்ரி பண்ணி நான் இந்த மேட்ச் விளையாடுறேன், நம்ம டீமுக்காக நான் ஜெயிக்கிறேன்னு சொல்லி அவங்களும் அந்த மேட்ச்க்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படியே இன்னொரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க ஏஜேலி டீம் கூட. ஸோ அவங்களும் பேசிக்கிறாங்க, நம்ம டீம்ல இருந்து யார் ஃபைட் பண்ண போறா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறோம். உடனே சார்லட் ஃபிளேரை வந்து எல்லாரும் சேர்ந்து சூஸ் பண்றாங்க. ஸோ ஆஸ்கா வர்சஸ் சார்லட் ஃபிளேருக்கான மேட்சை வந்து அங்கேயே கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இது ஒரு ரெஸ்லிமேனியா ரீமேட்ச். ஸோ இந்த மேட்ச் எப்போ நடந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஃபைட் பண்ணுவாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ அப்படியே பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா அந்த மேட்சும் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. நான் பார்த்த ஒரு டென் மினிட்ஸ்ல சொல்றேங்க, சீரியஸா அந்த மேட்ச் நல்லா தான் இருந்துச்சு பார்க்க. கண்டிப்பா டிவியில பார்க்க சூப்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மறக்காம இந்த மேட்ச் நாளைக்கு பாத்துருங்க. ஸோ நான் வந்து இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா ஆஸ்கா தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சேன். பட் சர்ப்ரைசிங்லி வந்து பாத்தீங்கன்னா சார்லட் ஃபிளேர் ஜெயிச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் சார்லட் ஃபிளேர் ஆஸ்காவை ஜெயிச்சிட்டே தான் இருப்பாங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கான ஃபைனல் செக்மெண்ட் வந்துட்டோம். நம்ம ஸ்மாக் டவுனோட மெயின் இவெண்ட் தான். ஸோ இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா போன வாரமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டீம் சாமி விசஸ் டீம் சோலோன்னு சொல்லிட்டு ட்ரெடிஷனல் சர்வைவர் சீரிஸ் மேட்ச். So ஃபர்ஸ்டா சர்வைவர் சீரிஸ் நடக்கும் பாத்தீங்களா, five on five tag team match. So யாரெல்லாம் பின் பண்றாங்களோ அவங்க எலிமினேட் ஆகிட்டே இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மேட்சை பார்த்து நம்மளுக்கும் ரொம்ப நாள் ஆச்சு, சூப்பரா இருக்கும் அந்த மேட்ச். இப்போ இருக்க வார் கேம்ஸோட எனக்கு அதுதான் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டு டீமும் உள்ள வராங்க. சாமி டீமும் டாமினேட் பண்றாங்க, சோலோ டீமும் டாமினேட் பண்றாங்க. ஸோ ஒன் பை ஒன்னா மாத்தி மாத்தி பின் ஆயிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின் கன் இருக்காங்க இல்லையா, ஸோ அதுல இருக்க ஒரு மெம்பர் பாத்தீங்கன்னா சோலோ டீம்ல வந்து பின் பண்ணிடுறாரு ஒருத்தரை. ஸோ இப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் பின் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ரே ஃபீனிக்ஸும் பின் ஆயிட்டாரு, ஷின்சே நாக்கமுராவும் பின் ஆயிட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சோலோ டீம்லயும் எல்லாரும் பின் ஆயிட்டாங்க. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா சோலோ டீம்ல பாத்தீங்கன்னா ஹைட்டா ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, டாலா டாங்கன். ஸோ அவரு பாத்தீங்கன்னா கவுண்ட் டவுன்ல அவுட் ஆயிட்டாரு. யாரும் அவரை பின் பண்ணல. அவர் வந்து ரிங்குக்கு வெளியே எங்கேயோ ஃபைட் பண்ற மாதிரி காமிச்சு அப்படியே அவரை வந்து அம்பையர் கவுண்ட் பண்ணிட்டாங்க டென் கவுண்ட்னு. ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா சோலோ விசஸ் சாமி சைன் தான். ஸோ நான் கூட இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா சாமி டீம் தான் ஜெயிச்சிருவாங்கன்னு பார்த்தா சோலோ சிகோவா டீம் ஜெயிச்சிட்டாங்க. ரியலி ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு. சோலோ டீம் எப்படா ஜெயிக்க வச்சிங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மேட்ச்ல வந்து சோலோ தான் சோல் சர்வைவர். ஸோ இந்த மேட்ச் முடிச்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா லைட்டும் ஸ்டாப் ஆகுது. என்னடா அது லைட் ஸ்டாப் ஆகுதுன்னு பார்த்தா நம்ம வயட் சிக்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு மேலே ஏறி நிக்கிறாங்க. சோலோக்கு வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பாத்துக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா ரூமர்ஸா தான் இருந்துச்சு, இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஃபியூடு போக போறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ சர்ப்ரைசிங்லி பார்த்தீங்கன்னா அங்கிள் ஓடி வந்து பார்த்தீங்கன்னா சோலோக்கு வந்து சிஸ்டர் அபிகல் போட்டாரு. ஸோ அது இங்க வீடியோல பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. நாளைக்கு ஸ்மாக்டவுன்ல பார்க்க நல்லா தான் இருக்கும். அதோட அந்த smackdown அப்படியே முடிச்சிட்டாங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த smackdown வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆவரேஜான smackdown தான். மேபி நம்ம வீடியோல பார்க்கறதுனால நமக்கு எதுவும் தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனா எந்த ஒரு செக்மெண்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணல மென்ஸ் வார் கேமுக்கு. நீங்க ரால பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மென்ஸ் வார் கேம் பத்தி தான் ஃபுல்லா ஹைப் பண்ணியிருந்தாங்க.
அதில் கூட அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உமன்ஸ் வார் கேம் பற்றி லீட் கொடுத்தாங்கடா. இதில் நீங்கள் சுத்தமாக எதுவுமே பண்ணலன்ற மாதிரி தான் வீடியோ கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஸ்மாக் டவுனில் வந்து வார் கேம்ஸ் ஹைப் கொடுக்கல மென்ஸுக்கு. ரால கொடுத்ததோட சரி அப்படியே விட்டுலாம்னு நினச்சிக்கிட்டாங்க போல. ஒரு பிலோ ஆவரேஜான ஷோ தான் இது, ஓகேவான ஷோ தான். சில மேட்சஸ் மட்டும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு வீடியோவில் பார்க்க. ஸ்மாக் டவுன்லேயே பார்க்க அதே மாதிரி தான் இருக்க போதும் ஆப்வியஸ்லி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.